ஹாய் ஒருவன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ TNEA 2025 பற்றி ஏராளமான வீடியோக்கள் போட்டுட்ருக்கோம். எனக்கு பர்சனலாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. காரணம் என்ன அப்படின்னா, என்னால் ஃபோன் எடுக்க முடியலன்னா தப்பாக நினச்சிக்காதீங்க, நான் திருப்பி கூப்பிட ட்ரை பண்ணுறேன். இருந்தாலும் விடாமல் நீங்கள் கால் பண்ணுறது எனக்கு தெரியுது. பட் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து திருப்பி கூப்பிட ட்ரை பண்ணுறேன். ஏன்னா நான் ஒரு ஆள் தான் இருக்கேன். ஸோ இப்போ என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்ஜினியரிங்கில் பல பல வீடியோக்கள் நம்ம போட்டிருப்போம். ஆனால் இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான வீடியோ இல்லையா? ஒரு பேரண்ட்ஸ் அவங்க கஷ்டப்பட்டு சம்பாரித்த காசை, இவ்வளோ வருஷமாக சம்பாரித்த காசை சேர்த்தி வச்சு, பையனோட சேவிங்ஸுன்னு சொல்லி சேர்த்தி வச்சு படிப்புக்காக அவங்க இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அது இன்வெஸ்ட் பண்ணும்போது நல்ல காலேஜில் இன்வெஸ்ட் பண்ணால், நல்ல படிப்பு கொடுக்குற காலேஜில் இன்வெஸ்ட் பண்ணால் நல்ல பிளேஸ்மெண்ட் கிடைக்கும், நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும், நல்ல ஸ்கில்லோட வெளியே வருவான் அப்படின்னு சொல்லி தான் எவ்வளோ காசுனாலும் பரவாயில்ல நாங்கள் கட்டுறோம் அப்படின்னு சொல்லி பேரண்ட்ஸ் தான் செயின்லேருந்து தன் நகையிலேருந்து எல்லாமே எடுத்து கொடுக்குறாங்க. அண்ட் ப்ளஸ் கடன் வாங்கி கொடுக்குறாங்க. இதை கரெக்டான காலேஜில் கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல சீட்டே கிடைக்கும் அப்படிங்கிறது நான் சொல்கிறேன். ஸோ நம்ம சேனலுக்கு முதல் முறையாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணுங்கள். அந்த மாதிரி ஒரு விஷயந்தான் பேச போகிறோம், college scam, அதை தான் பேச போகிறோம். அண்ட் கீழே சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணுங்கள். அண்ட் கீழே அந்த like button like button like button like button click பண்ணிவிட்டு, எனக்காக கிளிக் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப் சேனல் லிங்க்கில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். என்னடா எமோஷனலாக பேசுகிறேன்னு நினைக்கிறியா? ஒன்றும் இல்லைப்பா, சிம்பிளான ஒரு விஷயம். நீ வந்து எதுக்கு அவசரப்படுறீங்க? எல்லாம் ஏன் அவசரப்படுறீங்க? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரிசல்ட் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லியாச்சு. நமக்கு TNEA counselling எப்போ ஸ்டார்ட் ஆகும்னா மே 5 6 வந்து TNEA website open ஆகும். அப்போ தான் வந்து அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆகிடும். ஒரு மாதம் டைம் தருவாங்க. ஜூன் 6ஆம் தேதி 5ஆம் தேதி மட்டும் டைம் தருவான் ஃபில் பண்ணுறதுக்கு. நமக்கு எல்லாத்துக்குமே லாங் டியூரேஷன் டைம் தருவாங்க. அதுவும் இல்லாமல் இந்த கவர்மெண்ட் கோட்டாங்கிறது இந்த TNEA counselling தான். அந்த கவுன்சிலிங் மூலிமா போனீங்கன்னா கவுன்சிலிங் ஃபீஸ், அதாவது அந்த காலேஜில் என்ன ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் வச்சுருக்காங்களோ அந்த ஃபீஸ் தான் வாங்குவாங்க. ஒரு 1.5 லட்ச ரூபா வாங்குறாங்க ப்ரைவேட் காலேஜ்னால் அவ்வளோதான் வாங்குவாங்க. அதை மீறி வந்து டொனேஷன்லாம் வாங்க மாட்டாங்க. இதுதான் வித்தியாசம். நேரடியாக போய் சேர்ந்தீங்கன்னா டொனேஷன்லாம் இல்லைப்பா, ஃபீஸ் மட்டும் கட்டினா போதும், ஒரு 50,000 60,000 தந்தால் கூட போதும். இல்லைனா நீ ஒரு 10,000 நீ வந்து கட்டு, நீ ஒரு 5,000 கட்டி டோக்கன் அட்வான்ஸ் கட்டி நீ புக் பண்ணு அப்படின்னு சொல்லி காலேஜ் ஃபஸ்ட்டு உங்ககிட்ட கேட்கும். ஃபோன் கால்லையும் கேட்பாங்க, இல்லை நேரடியாக நீங்கள் போய் மாட்டினாலும் மாட்டலாம். இது யார் மேலே தப்புன்னு எனக்கு தெரியல. ஆக்சுவலாக நான் உங்கள் மேலே தான் தப்புன்னு சொல்லுவேன். ஏன் காரணம் கேட்டிங்கன்னா, அவங்க ஃபோன் பண்ணாங்கன்னா நீங்கள் என்ன சொல்லணும்? நாங்கள் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் பார்க்குறோம், கவுன்சிலிங்க்கு வெயிட் பண்ணுறோம். இங்கே அவேர்னஸ் யாருக்குமே தெரியாதனால தான் இதில் போய் மாட்டிக்கிறீங்க. என்ன நடக்குது அப்படின்னு பாருங்கள். ஒரு காலேஜ் கூப்பிடுது, இல்லை நீங்களாக போகிறீங்க, நீங்களே போகிறீங்கன்னு வச்சுக்கலாமே, நீங்களாக போகிறீங்க, கேட்குறீங்க, காலேஜோட கட்டடத்தெல்லாம் பார்த்து நீங்கள் வந்து பிரமிச்சு போகிறீங்க. உங்களுக்கு எதுவுமே பார்க்க தெரியல, லேப் எப்படி இருக்குது, ஃபேக்கல்ட்டி எப்படி இருக்காங்க, எப்படியுமே பார்க்க தெரியல. நீங்கள் பாட்டுக்கு போயிட்டு ஒரு சீட்டை புக் பண்ணுறீங்க, ஒரு 5,000 ரூபா கட்டி சிஎஸ்சியை பிளாக் பண்ணுறீங்க ஒரு காலேஜில். அந்த காலேஜுக்காரங்க என்ன பண்ணுவாங்க? பிளாக் பண்ண சீட்டு பிளாக் பண்ணது தான். கவுன்சிலிங் டைமில் நல்லா கேட்டுக்கோங்க, கவுன்சிலிங்லேயே எடுத்துக்கலாம். என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் டொனேஷன்லாம் தர வேண்டாம், நீங்கள் உங்கள் பையன் மார்க் கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த டைமில் கவுன்சிலிங் டைமில் வந்து எங்ககிட்ட கவுன்சிலிங் பண்ணிக்கலாம், நாங்கள் எந்த மார்க்காக இருந்தாலும் உங்களுக்கு வந்து போட்டு தரோம். பையன் வந்து கவுன்சிலிங் அப்ளை பண்ணுறது நீங்கள் ஆக்சுவலாக தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன சொல்லுதுன்னா நீங்களாக தான் பண்ணணும்னு சொல்லுது. ஆனால் தனித்துவமாக காலேஜ் என்ன பண்ணிடுவாங்கன்னா உங்களோட ஐடி பாஸ்வேர்டை வாங்கிடுவாங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் நீங்கள் ஃபில் பண்ணாலும் சரி, இல்லை அவங்க ஃபில் பண்ணாலும் சரி, யார் ஃபில் பண்ணுவான்னு தெரியல. ஆனால் பண்ணுறதோட சரி ஐடி பாஸ்வேர்டு அவங்க வாங்கி வச்சுக்குவாங்க. எதுக்குன்னா அவங்க தான் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுவாங்க. அவங்களே சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணி அவங்க காலேஜ் கம்ப்யூட்டர் சயின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க காலேஜ் ECE அவங்க காலேஜ் பேர், அடுத்து ட்ரிபிள் இ அவங்க காலேஜ், அவங்க காலேஜில் என்னென்ன கோர்ஸ் இருக்கோ அதெல்லாம் போட்டுருவாங்க. ஸோ உனக்கு கவுன்சிலிங்கில் நீ எடுத்த கட் ஆஃப்க்கு எப்படியாவது ஏதோ ஒரு கோர்ஸ் கிடச்சிரும். இன்கேஸ் உனக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணி கொடுத்துருப்பாங்க, கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் கிடைக்கும், கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் வேணும்னு சொல்லி ஃபீஸ் கட்டியிருப்பேன். கம்ப்யூட்டர் சயின்ஸ் கிடைக்காம போய் மெக்கானிக்கல் கிடச்சிதுன்னா அப்போ ஒன்று சொல்லுவாங்க, நாங்கள் ஆப்வியஸ்லி நாங்கள் ரொம்ப ட்ரை பண்ணோம், ஆனால் வந்து கிடைக்கல அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ இதுலேருந்து நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அந்த இடத்துல நீ ஏமாந்துட்டியா, எதுவுமே பண்ண முடியாதா? ஒரு கவுன்சிலிங் ஒரு சாய்ஸ் ஃபில்லிங் நீயாக தான் பண்ணணும். அதுக்கான உரிமை உனக்கு தான் இருக்குது, யாருக்கிட்டையும் நீ கொடுக்கக்கூடாது. இது ஒன்று பண்ணுவாங்க. ரெண்டாவது என்னென்னா, நீ போய் காசை கட்டிட்டு, காசு கட்டுறீங்க, பேரண்ட்ஸ் நல்லா கேட்டுக்கோங்க, காசை கட்டுறீங்க, ஒரு காலேஜில் போய் ப்ரீ புக்கிங் பண்ணுறீங்க, ஐயோ சீட்டு போயிடுமோ அப்படின்னு சொல்லி பெரிய காலேஜோ இல்லை ஏதோ மீடியமான காலேஜில் போய் புக் பண்ணுறீங்க, நல்ல காலேஜுன்னு சொன்னாங்க, அக்கம் பக்கத்தில் சொன்னாங்கன்னு சொல்லி புக் பண்ணுறீங்க. ஆனால் அந்த காலேஜ் என்ன செய்யும், அந்த பணத்தை நீ எப்பாவது மனசு மாறி நான் வந்து கவுன்சிலிங்லேயே எடுத்துக்கிறேன், நானே தனியாக பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த பணத்தை போய் கேட்டிங்கன்னா தரமாட்டாங்க, சத்தியமாக தரமாட்டாங்க. அது யார்கிட்ட சார் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறதுனா அதெல்லாம் நம்மளால் சொல்ல முடியாது. இது உங்கள் மேலே தான் தப்புன்னு நான் சொல்லுவேன். காலேஜ் ஸ்கேம் பண்ணுறதெல்லாம் கிடையாது. காலேஜுக்கு அட்மிஷன் வேணும். அவங்க மேனேஜ்மெண்ட் கோட்டாவோ இல்லை ஸ்ட்ரெயிட்டாக வந்து டொனேஷனே இல்லாமல் சீட்டு தரதோ அதெல்லாம் அவங்க டியூட்டி, அவங்க பண்ணி தான் ஆவாங்க. நீங்கள் போய் கேட்குறாலும் அவங்க பண்ணி தான் ஆவாங்க. ப்ளஸ் இன்னொரு விதமாக இருக்குது, காலேஜுகள் ஃபோன் பண்ணுறாங்க, அந்த ஃபோன் பண்ணுறதை கேட்டு நம்ம என்ன பண்ணுறோம், அதை கேட்டுட்டு நம்ம இம்ப்ரெஸ் ஆகி அந்த காலேஜுக்கு போகிறோம். ப்ளேஸ்மெண்ட்டை பற்றி கேட்குறோம், வேலை வாய்ப்பு பற்றி கேட்குறோம், ப்ரீவியஸ் இயர் பற்றி கேட்குறோம், எல்லாத்த பற்றி கேட்குறோம். போயிட்டு வந்துட்டு எல்லாம் புக் பண்ணிட்டு வந்துட்டு TNEA இப்போ நம்மள மாதிரி சேனலில் பார்த்துட்டு வெப்சைட்குள்ளே போய் பார்த்துட்டு ப்ரீவியஸ் கட் ஆஃப் கம்மியாக இருக்குது சார், நீங்கள் தான் சொன்னீங்க உங்கள் காலேஜில் 180 இருந்தால் தான் சிஎஸ்சி கிடைக்கும்னு, ஆனால் நான் ப்ரீவியஸ் இயர் கட் ஆஃப் TNEA வெப்சைட்டில் பார்த்தேன், 140க்கே கிடச்சிருக்குது போன வருஷம். என்ன சார் போன வருஷம் முந்தின வருஷம்லாம் பார்க்காதீங்கப்பா, இந்த வருஷம் என்ன வேணாலும் நடக்கலாம், மாற்றங்கள் இருக்கும், ஆனால் 180 இருந்தால் தான் இந்த வருஷம் கிடைக்கும்னு சொல்லிடுவாங்க. நீ என்ன பண்ணுவ? அப்படி தான் அவங்ககிட்ட சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அட்மிஷன் முக்கியம். ஸோ நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த இடத்துல நீயா போய் ஏமாறணும்னு நினச்சா எப்படி வேணாலும் ஏமாறலாம். அதனால் பொறுமை காக்கவும். நீங்கள் வந்து எந்த காலேஜ் போய் பாருங்கள், விசிட் பண்ணுங்கள், விசாரிங்க, பிளேஸ்மெண்ட் எப்படி இருக்குன்னு கேளுங்க, சுற்றி பாருங்கள், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குன்னு பாருங்கள், சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ் ஏதாவது வச்சுருக்காங்களான்னு பாருங்கள், எல்லாமே ஓகே. ஆனால் நீங்கள் பணத்தை கட்டி இப்போ டோக்கன் அட்வான்ஸ் கட்டி புக் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அந்தளவுக்கு டைம் இருக்குது.
பாவம் எஸ்சி எஸ்சி எஸ்டிக்கெல்லாம் 110, 100, 120, 130, 150 கீழே இருந்தாலே பெரிய கல்லூரி கிடைக்கணும் அவங்க தெரிய மாட்டேங்குது. இதை கரெக்டாக மிஸ்யூஸ் பண்ணிக்கிறாங்க. இன்னொன்று, கவுன்சிலிங் மூலிமா போனால் தான் சில சலுகை கிடைக்கும்னு நான் எவ்வளோ வாட்டி சொல்கிறேன். கிராஜுவேஷனு, ஃபஸ்ட் கிராஜுவேஷன், அதனால் காலேஜ் ஒரு யுத்தியை கையில் எடுத்துக்கிறாங்க. என்னென்னா, நாங்கள் கவுன்சிலிங் மூலியமாகவே உங்களுக்கு பண்ணித்தரோம், உங்களுக்கு ஸ்காலர்ஷிப்பும் கிடைக்கும். ஏன்னா கவுன்சிலிங் மூலியமாக போனால் தானே எஸ்சிக்கெல்லாம் ஸ்காலர்ஷிப் கிடைக்கும் 50,000. அதனால் கவுன்சிலிங் மூலியமாக தரோம். நமக்கு என்ன பிரச்சனைனா, கவுன்சிலிங் மூலியமாக போகிறது ஓகே, அது எதுக்கு அவங்களுக்கு ஒரு டோக்கன் அட்வான்ஸ்? நீயே கவுன்சிலிங்கில் அவங்க காலேஜ் எடுத்துக்கலாமே. ப்ரீவியஸ் இயர் கட் ஆஃப் பார்த்தா ஒரு சேனலில் சொன்னாங்க, யாருன்னு தெரியல, சொன்னால் ப்ரீவியஸ் இயர் கட் ஆஃப் பார்த்தா ஒரு இதுதான், ஒரு என்ன சொல்கிறதுங்க, ஒரு கணிப்பு தான், ஐ மீன் கெஸ் பண்ணிடலாம், அது தவிர கரெக்டாக சொல்லிட முடியாது. கரெக்டு தான், பியூராக சொன்னார் அவர். ஆனால் வந்து வேரியேஷன்ஸ் எப்படி இருக்கணும், அதுக்கு தான் உங்களை 2023 2024 இதை எடுத்து கட் ஆஃப் எடுத்து பார்க்க சொன்னேன் TNEA வெப்சைட்டில். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இப்போ 2025 எப்படி இருக்குன்னா, டிக்ரீஸாக இன்க்ரீஸாங்கிறது ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் அக்யூரேட்டாக ஓரளவுக்கு தெரிஞ்சிரும்னு வைங்க. இப்போது டிக்ரீஸோ இன்க்ரீஸோ ரொம்பலாம் டிக்ரீஸ் ஆகாது, ரொம்பலாம் இன்க்ரீஸ் ஆகாது, ஓகேவா? ஸோ அதனால் சேம் கட் ஆஃப்லாம் வராது, ஏதோ இன்க்ரீஸ் ஆக கொஞ்சம் ஒரு 2-3 மார்க் இன்க்ரீஸ் ஆகலாம், 2-3 மார்க் டிக்ரீஸ் ஆகலாம், இவ்வளோ தான் தவிர ரொம்பலாம் ஆகாது அப்படிங்கிறத நான் சொல்லிக்க விரும்புகிறேன். ஏன்னா நான் கூட ஒரு வீடியோவில் ரொம்ப ஆகும்னு நான் சொல்லியிருந்தேன். பட் ஆனால் வந்து டிராஸ்டிக்காக ஆகாது, சரிங்களா? ஸோ அதனால் நீங்கள் தாராளமாக ப்ரீவியஸ் இயர் கட் ஆஃப் பார்த்தா ஒரு கல்லூரி வந்து இந்த நிலமையில தான் இருந்தது அப்படின்னு கண்டுபிடிச்சிக்கலாம். புரியுதா? தேர்ட் ரவுண்டில் ஃபில் ஆச்சா, செகண்ட் ரவுண்டில் ஃபில் ஆச்சா, ஃபஸ்ட் ரவுண்டில் ஃபில் ஆச்சான்னு கண்டுபிடிச்சிடலாம். ஃபஸ்ட் ரவுண்டுனா 178லேருந்து 200 வரைக்கும், செகண்ட் ரவுண்ட்னா 145லேருந்து 178 வரைக்கும், தேர்ட் ரவுண்ட்னா 145லேருந்து 77.5 வரைக்கும். இந்த கட் ஆஃப்குள்ளே இருக்கிறதா இந்த ரவுண்டுக்கு இந்தந்த காலேஜெல்லாம் முடிஞ்சிருக்குன்னு போட்டிருப்பாங்க, சரியா? ஸோ காலேஜ் ஸ்கேம் பண்ணது அப்படிங்கிறத விட நீங்கள் அந்த ஸ்கேமில் போய் மாட்டிடக்கூடாதுன்னு தான் நான் சொல்ல விரும்புகிறேன். ஸோ பணம் கொடுத்தாவது பரவாயில்ல, நீங்கள் ஒரு 10,000 5,000 கொடுக்கறது கூட அவங்க திருப்பி தரலாம் பரவாயில்ல. 1 லட்ச ரூபா கட்டி நீங்கள் எப்படி திரும்பி வாங்குவீங்க? இல்லை சப்போஸ் ஒரு 2 லட்ச ரூபா கொடுக்குறீங்க, எப்படி திரும்பி வாங்குவீங்க? இதெல்லாம் பரவாயில்ல, பணம் இருக்குதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் டொனேஷன் கட்டியெல்லாம் 7 லட்சம் 8 லட்சம் கட்டிடுறாங்க கம்ப்யூட்டர் சயின்ஸ் அது இதுக்குன்னு ஏடிஎஸ்க்கு. எனக்கு புரியல. ஸோ அதனால் உங்களுக்கு கட்டாயமாக அந்த சீட்டு அந்த காலேஜில் வேணும்னா, ஏன்னா இப்போ உங்கள் வீடு வந்து ஒரு பக்கம், இப்போ ஒரு பக்கம் இருக்குன்னு வைங்களேன், அந்த ஒரு பக்கத்தில் அந்த ஒரு ஸ்ட்ரீட்டில் பக்கத்தில் கொஞ்சம் ஒரு 10 கிலோமீட்டர் ரேடியஸில் போனீங்கன்னா ஒரு காலேஜ் தான் இருக்கும், இல்லை 2 காலேஜ் தான் இருக்கும். நீங்கள் அந்த ஒரு காலேஜ் 2 காலேஜ் தான் போய் பார்ப்பீங்க. 10 கிலோமீட்டர் ரேடியஸில் போய் பார்த்துட்டு, ஐயோ பெரிய காலேஜு செமையாக இருக்குது, இங்கே பாருங்கள் இன்ஜினியரிங் காலேஜ்னாலே பெருசாக தான் இருக்கும், மோஸ்ட்லி பெருசாக தான் இருக்கும். நீங்கள் போய் பார்த்துட்டு உடனே நல்லா காலேஜ், ஏன்னா அவங்களும் பேசுகிறது நல்லா தான் இருக்கும். எந்த காலேஜும் நான் குத்தம் சொல்லலை, பேசுகிறது எஜுகேஷனு அகாடமி எல்லாமே நல்லா தான் இருக்கும், அதெல்லாம் okay. Up to the rate ஒரு காம்படிஷன் எல்லாத்து காலேஜ் கூடயும் போடுறாங்க. ஒரு 440 காலேஜுக்கும் காம்படிஷன் இருக்குது. இதில் யார் பெஸ்ட்டு பிளேஸ்மெண்ட் கொடுக்குறாங்களோ அங்கே தான் போய் பையன் சேருவான். இப்போ நீங்கள் வந்து பெஸ்ட்டு பிளேஸ்மெண்ட் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லும்போது பையன் வந்து என்ன பண்ணுவான்னா நம்பி சேர்ந்துடுறான். இதான் ஆகுது. ஸோ அதனால் நீங்கள் காலேஜோட கட்டடத்தை பார்த்து நீங்கள் போய் ஏமாந்து சேர்ந்தீங்கன்னா அது உங்களுடைய தலையெழுத்து. அதனால் தயவு செய்து மக்களே புரிஞ்சுக்கோங்க, இந்த மாதிரி போய் மாட்டிக்காதீங்க. ஒரு விஷயத்தை ப்ரீ புக்கிங் பண்ணணும் அவசியம் இல்லை. ப்ரீ புக்கிங் பண்ண சொன்னாங்கன்னா எங்களுக்கு வேணாங்க, இப்போதைக்கு நாங்கள் அவசரப்படலை, நாங்கள் கவுன்சிலிங்கில் எடுக்கலான்ட்டு இருக்கோம். கவுன்சிலிங்லேயே எடுத்துக்கலாங்கம்மா, இப்போ புக் பண்ணிக்கோங்க, கவுன்சிலிங்லேயே நாங்கள் சீட் போட்டு கொடுத்துட்றோம் அப்படிம்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாங்க, நான் கவுன்சிலிங்லேயே பார்த்துக்குறோம், சாரிங்க, நாங்களே சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணிக்கிறோம் அப்படின்னு. இப்போ ஐடி பாஸ்வேர்டுன்னு ஒன்று க்ரியேட் பண்ணுவேன் கவுன்சிலிங்க்கு. அந்த ஐடி பாஸ்வேர்டு வந்து நீயாக க்ரியேட் பண்ணிக்கினேன். நீயாக க்ரியேட் பண்ணது டிஎஃப்சி சென்டர்லேயோ இல்லை நானோ இல்லை வந்து யார் கேட்டாலுமே அந்த ஐடி பாஸ்வேர்டு ஷேர் பண்ண வேண்டாம். இன்கேஸ் என்ன மாதிரி ஆளுக்கிட்ட நீங்கள் கொடுக்கணும் இல்லை சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணணும் ஹெல்ப் கேட்டிங்கன்னா அது வேறு, அது உங்களுடைய நம்பிக்கை. பட் ஆனால் மோஸ்ட் ப்ராபப்ளி ஐடி பாஸ்வேர்டு யாருக்கிட்டாலும் தர தேவையில்லை. முக்கியமாக அந்த காலேஜஸ் அண்ட் ஏதாவது வெளியிருந்து தேர்ட் பார்ட்டிஸ் கேட்குறாங்க அப்படின்னா கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்களே சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுங்கள். என்ன ஆகும்னு நான் சொல்லிட்டா, ஐடி பாஸ்வேர்டு இப்போ ஒரு காலேஜுக்கு தெரியுதுன்னு வச்சுக்கலேன், அந்த காலேஜே வந்து போடுது, நீங்களும் சாய்ஸ் ஃபில்லிங் டைமில் காலேஜுக்கிட்ட ஒப்படைச்சனால மனசு நிம்மதியாக இருப்பீங்க. காலேஜ் உங்கள்கிட்ட சொல்லிடுச்சு கம்ப்யூட்டர் சயின்ஸு ஏடிஎஸ் ஏதாவது ஒன்று கிடைக்கும், கவுன்சிலிங்லேயே கிடச்சிரும், நாங்களே போட்டு தந்துடும். அவன் கம்ப்யூட்டர் சயின்ஸும் வைப்பாங்க, ஏடிஎஸும் வைப்பாங்க, மெக்கானிக்கலும் வைப்பாங்க, எல்லா கோர்ஸுமே வைப்பாங்க. ஏன்னா கிடைக்காம போயிடுச்சுன்னா அப்போ உன் கட் ஆஃப் கிடைக்காம போயிடுச்சுன்னா கீழே போயிடும், மெக்கானிக்கலுக்கு போயிடும். அப்போது கம்ப்யூட்டர் சயின்ஸ் தானே சார் காசு கட்டினேன், நீங்கள் இப்போ மெக்கானிக்கல் கிடச்சிருக்குன்னு சொன்னீங்கன்னா ஏற்றுக்க மாட்டாங்க. அவங்க என்ன சொல்லிடுவாங்கன்னா உங்கள் கட் ஆஃப் லோவாக இருக்குது, அதனால் கிடைக்கல. இது முதல்ல தெரிஞ்சிருக்கணும் உங்களுக்கு. அது தெரியாமல் நீங்கள் போய் சேர்ந்தது உங்கள் தப்பு தான். ஸோ அதனால் மாற்றி மாற்றி சொல்லுவாங்க. நீங்கள் சண்டை கட்டிகிட்டு இருப்பீங்க அந்த இடத்துல, சார் என்ன சார் அந்த இடத்துல அவங்களும் ஹார்ஷாக பேசுவாங்க, பணத்தை தர மாட்டோம், நீங்கள் வந்து நீங்களாக வந்து கேட்டது தான் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இன்னொன்று இது மேஜர் ஃபேக்டர் என்ன, சர்டிஃபிகேட்லாம் போய் கொடுக்குறீங்க. சர்டிஃபிகேட் 10th mark sheet இல்லை வந்து ஏதாவது டிசி, இப்போ ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் டிசிலாம் கிடைக்கும்ல, அதெல்லாம் கட்டி போய் சேர்ந்துடுறீங்க காலேஜில். எனக்கு புரியல. நீங்கள் அது கொடுத்தீங்கன்னா திருப்பியே தர மாட்டாங்க, அது வாங்குறதுக்கு போராடணும் நீங்கள். பட் இது வந்து ரொம்ப ரொம்ப கான்சியஸாக இருக்கணுங்கிறத நான் சொல்ல விரும்புகிறேன். ஸோ ஒரு காலேஜு நல்ல காலேஜாக இல்லையான்னு பார்க்குறதுக்கு நிறைய யூடியூப் சேனல் இருக்குது பாருங்கள், நிறைய எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட ஃபோன் பண்ணி கேளுங்க, இல்லை தெரிஞ்சவங்ககிட்ட கேளுங்க. ஒரு காலேஜ் போய் சுற்றி பாருங்கள். எதுக்கு பணம் கொடுக்குறீங்க, ப்ரீ புக்கிங் எதுக்கு பண்ணுறீங்க, அவ்வளோ பயமா சீட் கிடைக்காம போயிடும்னு? 100 மார்க், 110 மார்க், 120 மார்க் எடுத்தால் கூட கவுன்சிலிங்கில் சீட்டு கிடைக்கும், நல்ல காலேஜில் கிடைக்க மாட்டேன் கிடைக்கும். கோர்ஸ் மட்டும் கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணணும். நீ வந்து ரொம்ப டவுனாக இருக்கிற கோர்ஸெல்லாம் எடுக்க வேணாம். ஓரளவுக்கு ஒரு ஈஸியோ ட்ரிபிளியோ ஒரு இஎன்ஐயோ அந்த மாதிரி ஏதோ ஒரு கோர்ஸ் எடுத்துக்கலாம், சரியா? காலேஜ் ரொம்ப முக்கியம் கோர்ஸை விட. இதுதான் ரொம்ப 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 முக்கியம் நீங்கள் பார்க்குறது. ஸோ அதனால் தயவு செய்து அந்த ஸ்கேமில் போய் மாட்டிக்காதீங்க. அண்ட் ப்ளஸ் இது ஸ்கேமுன்னு சொல்கிறதா என்னன்னு சொல்கிறதுன்னு தெரியல, நீங்கள் தான் போய் மாட்டிக்கிறீங்க. அதுதான் நான் சொல்லுவேன். ஏதோ ஒரு காலேஜில் பண்ண வேண்டியது கவுன்சிலிங்கில் நீங்கள் வந்து ஓ இந்த கட் ஆஃப்க்கு கிடைக்காதுன்னு தெரிஞ்சு வேறு ஐயோ இதை விட பெரிய காலேஜ் கிடைக்கும்னு தெரிஞ்சதுக்கப்புறம் பக்கு பக்குன்னு அடித்ததுக்கப்புறம் ஒன்றுமே பிரயோஜனம் கிடையாது. அங்கே காலேஜில் ரெஸ்பான்ஸே பண்ண மாட்டாங்க. நீங்கள் அங்கே சேர்ந்து தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. ஸோ அதனால் யாரெல்லாம் இப்போ ப்ரீ புக்கிங் பண்ணியிருக்கீங்களோ, ஓகே நல்ல காலேஜ்னால் ஒரு மனசாக விட்டுருங்க. ஒரு நல்ல காலேஜ் இல்லை அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா, ஓரளவுக்கு எனக்கு பிடிக்கல நான் வேறு காலேஜ் சேர்ந்துக்கிறேன் அப்படின்னா அந்த பணத்தை திருப்பி வாங்குற வழியை பாருங்கள். திருப்பி வாங்க முடியாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். அப்படி 10,000மோ 5,000மோ விட்டுட்டு வந்துருங்க. பட் 1 லட்சம்லாம் ஆச்சுன்னா நீங்கள் திருப்பி வாங்கி தான் ஆகணும். எவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்கள் கட்டியிருப்பீங்க. ஸோ அதனால் திருப்பி வாங்குங்கன்னு சொல்லி எல்லாத்தையும் நான் சொல்லலை. நல்ல காலேஜாக இருந்தால் யாருமே ஃபோர்ஸ் பண்ண வேண்டாம், நீங்கள் தைரியமாக போய் சேர்ந்துக்கலாம். ஸோ அதனால் இந்த ப்ரீ புக்கிங்கில் கொஞ்சம் கான்சியஸாக இருங்க, கண்டிப்பாக யோசிச்சு பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் பண்ண தேவையில்லை. ஒரு மாதம் டைம் இருக்குது, நிறைய வெயிட் பண்ணுங்கள். நிறைய ஃபோன் கால்ஸ் வரும், நிறைய பேர் பண்டைய கழுவுவாங்க, நிறைய பேர் வந்து அது இதுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் எதுக்குமே மசியாத, நீ வந்து எல்லாத்துக்குமே ஒரே பதில், கவுன்சிலிங் வந்து நானே பார்த்துக்கிறேன், அவ்வளோதான் பதில். நீ பாட்டுக்கு ஃபோன் பேசிட்டு வச்சிரு. லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக நீ வந்து கவுன்சிலிங் அட்டன் பண்ணி சீட் எடுத்துரு, அவ்வளோதான். Thank you. வெளியில் ஏதாவது சவுண்டு. Thank you. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ஓரளவுக்காவது உங்களுக்கு போய் சேர்ந்துருக்கும்னு நினச்சேன். நிறைய பேர்த்துக்கு இது போய் சேரணும், எல்லாத்துக்குமே சொல்லுங்கள். வில்லேஜ் பீப்புளுக்கெல்லாம் ஒன்றுமே தெரியறதில்ல. இந்த வீடியோ போய் சேரணும்னா நீங்கள் லைக் பண்ணி தான் ஆகணும். அப்போ தான் இந்த வீடியோ போய் சேரும். அதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.